Hello friends, welcome back to our channel Village Vlogger's Lifestyle. இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதாங்க நம்ம மஞ்சள் போட்டிருந்த காடு. எட்டாம் நம்பர் மஞ்சள்லாம் இந்த இதில் போட்டிருந்தோம். இப்போ சோளம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதில் ம போட்டிருந்தோம். மஞ்சள்லாம் வெட்டி எடுத்து அடுத்தது நம்ம மாட்டுக்காக மக்காச்சோளத்தட்டு விதைச்சிருக்கிறோம். பாருங்க, ஃபுல்லாக புழு சாப்பிட்டு தலையை சாப்பிட்டு சாப்பிட்டு வெறும் இது அதோட வேஸ்ட்டாக போட்டு வச்சுருக்கு. எந்த சோளத்தட்டை பார்த்தோம்னாலும் ஃபுல்லாக வேஸ்ட்டாக தான் இருக்குது. இப்படி இருந்ததுன்னா நம்ம மாட்டுக்கு வெள்ளாட்டுக்கெல்லாம் எதுக்கும் அறுத்து கட்ட முடியாதுங்க. அதுக்காக மருந்தடிக்கிறதுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். இங்கே இங்கே தெரியுது பார்த்தீங்களா, இந்த தென்னை மரம் வரல இருக்கிற ஒரு ஒரு பிட்டு வந்து நம்ம மக்காச்சோளம் வச்சுருக்குறோம். அந்த சைடு நேற்று விதைச்சோம் பார்த்தீங்களா, அந்த காட்டில் மாஞ்சோளம் அதே தான் வச்சுருக்குறோம் மாட்டுக்காக. உங்களுக்கு பக்கத்தில் போய் காமிக்கிறேன். இப்போ போய் மருந்து கலக்கிறத வாங்க பார்க்கலாம்.
இதுக்காக நம்ம எதுவும் ஆர்கானிக்காலாம் மருந்தெல்லாம் எதுவும் கலக்கலைங்க. மெடி கடையில் போய் கேட்டு நம்மளுக்கு என்ன கொடுப்பாங்களோ அந்த மருந்தாக வாங்கிட்டு வந்திருக்கோம். அது ஒன்று பார்த்திங்கன்னா கொரோனா டைப்பில் ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து லிக்விடாக இருக்குது. ரெண்டையும் கலந்து தான் இப்போ நம்ம வந்து அடிக்க போகிறோம். நம்மளுக்கு நம்ம போட்டுக்கிற சோளத்தட்டுக்கு ரெண்டு டேங்க்கு இருந்தால் நம்ம மருந்து அடிச்சிடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணியும் மருந்தையும் கலந்து வச்சுக்கிறோம். கலந்து வச்சுட்டு எவ்வளோ தண்ணியுமே மருந்து கலந்து வச்சுருக்கிறோமோ அதை ஈக்குவலாக டிவைட் பண்ணி நம்ம அடிச்சிட வேண்டியது தாங்க. அப்பா அதான் கலக்கிற வேலையை தான் அப்பா பார்த்துட்ருக்காங்க. தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம குட்டையிலேருந்து நீக்கி விட்டோம். அந்த தண்ணி ஏன்னா தண்ணிக்காக நம்ம ரொம்ப தூரம் போய் கொண்டு வர முடியாது இல்லைங்க. அதனால் குட்டை தண்ணி நீக்கி விட்டதுனால தென்னை மரத்துக்கு தண்ணியும் பாயுது, நம்ம மருந்து அடிக்கிறோம். டூ இன் ஒன் ஒர்க்காக பார்த்துட்ருக்கோங்க காலையில். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி தாங்க நம்ம கடையில் கேட்டு தான் மருந்து வாங்கிட்டு வந்து சோளத்தட்டுக்கெல்லாம் மக்காச்சோளத்தட்டுக்கெல்லாம் மருந்து அடித்தோம். அது பார்த்திங்கன்னா நல்லா க எஃபெக்டிவாக இருந்ததுனால தான் இந்த தடவையும் நம்ம அதே கடையில் அதே மாதிரி மருந்து கேட்டு வாங்கிட்டு வந்து அடிக்கிறோம். என்ன தான் நம்ம ஆர்கானிக்காக பண்ணணும்னு நினச்சோம்னாலும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில விஷயத்துக்கெலாம் பண்ண முடியறதில்ல. நீங்கள் ஏதாச்சும் இதுக்கு வேறு ஏதாவது ட்ரை பண்ணியிருக்கிறீங்க, யூஸ் பண்ணியிருக்கிறீங்கன்னா சொல்லுங்கள். மித்த சோளத்தட்டுக்கெல்லாம் எதுவுமே வரதில்லை, மக்கா சோளத்தட்டு மட்டும்தான்.
இந்தாங்க மாஞ்சோளம். இப்படி தான் இருக்கும் சோளத்தட்டு பார்க்குறக்கு பயிராக இருக்கும்போது. ஒரு சிலர் இதை வந்து மழைக்கு பார்த்து விதைப்பாங்க. நாம் தண்ணி இருக்கிறதுனால விதைச்சதுனால நல்லா பார்த்திங்கன்னா அடம்பாக நல்லா நல்லா சோளமாக இருக்குங்காட்டி நல்லா வந்துருச்சு.
எதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, தினம் நம்ம மாட்டுக்கு எருமைக்கெல்லாம் பச்சை தீவனம் போடணும் இல்லைங்க. அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பிட்டு பிட்டாக விதைச்சிட்டோம்னாங்க இதை அறுத்து முடிக்கிறப்ப மறுபடியும் விதைச்சது வந்துடும். அதனால நம்ம பச்சையாக மாட்டுக்கு அறுத்து போட்டுக்கலாம். நிறைய விதைச்சோம்னா அதை வந்து அறுத்து போட்டு நம்ம காய வச்சு காய வச்சு தட்டாகவும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பச்சை தட்டாக போடுறதுக்கு தேவைங்கிறனால இந்த மாதிரி கொஞ்சமாக விதைச்சிருக்கிறோம். அவளுக்கு மிச்சமாக இருந்ததுன்னா அதை வந்து நம்ம காய வச்சு கூட போர் பண்ணி வச்சுக்கலாம், மறுபடியும் போடுறதுக்கு மழை காலத்துலலாம் போடுறதுக்கு. இங்கே பாருங்கள், நம்ம மஞ்சக்காட்டு ஓரத்தில் போட்டிருந்த மிளகா செடியிலலாம் அழகாக மிளகாய் காய்ச்சிருக்கு. வீட்டுக்கு தேவைங்கிறப்ப அப்பப்போ வந்து நம்ம பச்சை மிளகா பொரிச்சுக்கலாம். அதனால தான் தடத்தோரத்தில் இருக்கிற மாதிரி பார்த்து வீட்டில் யூஸ் பண்ண மிளகாயோட விதையை போட்டு நாற்று எடுத்து வச்சுருந்து கொண்டு வந்து போட்டு வச்சுருக்கோம். இங்கே பாருங்களேன்.
பார்த்திங்கன்னா மருந்தெல்லாம் கலக்கி முடிச்சாச்சு. நாம் நீ அடிக்கிறது தாங்க வேலை. தண்ணி பிடிச்சி பொட்டியில் ஊற்றுறோம், அடிக்கிறோம். வாங்க எங்களோட சேர்ந்து நீங்களும் எப்படி அடிக்கிறோம் என்னங்கிறத பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு டேங்க்கு தேவையான அளவில் தண்ணியும் நம்ம மருந்து எவ்வளோ கலந்து வச்சுருந்தோமோ அதையே ஊற்றியாச்சுங்க. நீ கொண்டு போய் காட்டில் அடிக்கலாம். அடித்தோம்னா ஒரு ஒரு வாரத்தில் பார்த்திங்கன்னா அந்த புழுவெல்லாம் அதை நீங்கி நம்மளுக்கு பயிர் வந்து நல்லா தளத்தளன்னு வந்துடும். மேலே வர ஆரம்பிச்சிடும் புது குருத்து. இப்படி அடிக்காமல் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேங்க, நம்ம விதைச்சதுக்கான ஒரு பயனே இல்லாமல் போயிடும். நம்ம எதுக்காக விதைச்சோம்? மாட்டுக்கு மாட்டுக்காக தான் விதைச்சோம். அப்போ அதுக்கு அறுத்து போடுறக்கே இல்லைன்னா நம்ம சோளம் வாங்கின காசு வேஸ்ட்டு, உழவு ஓட்டினதும் வேஸ்ட்டு. நம்ம இவ்வளோ உழைச்சி பாத்தி கட்டி தண்ணி எடுத்தனால தண்ணி கட்டி குருவியெல்லாம் முடுக்கி இவ்வளோ தூரம் வளர்த்ததே வேஸ்ட்டாக போயிருங்க. அப்போது ஒரு டேங்க் மருந்து அடித்து முடிச்சிட்டாங்க. அடுத்த டேங்க்கும் வந்து தண்ணி ஊற்றி மருந்தெல்லாம் ஊற்றி விட்டோங்க. அப்பா கிளம்பிட்டாங்க அடுத்த டேங்க் விதைக்கிறதுக்கு, அதை அடிக்கிறதுக்கு.
நீங்கள் இந்த மாதிரி விதைச்சிருக்கிறீங்க, மருந்து அடிச்சிருக்கிறீங்கன்னா என்ன யூஸ் பண்ணீங்க என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video guys.